வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கேள்வி. அதாவது ஒரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாது, இது எல்லா மதத்துலேயும் சொல்கிறாங்க, கொலை செய்யக்கூடாதுன்னு. குறிப்பாக புத்த மதத்துலேயும் சைவர்களும் கூட சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு நோயின்னு ஒன்று வந்துட்டால் டாக்டர்கள் எழுதி தரும் மருந்தை சாப்பிடுகிறோம். உதாரணமாக சாதாரண கேப்சூல், இரத்த அபிவிருத்தி மருந்துகள், பற்பசை, சாதாரண சர்க்கரையில் கூட வெண்மை தன்மையை கொண்டு வருவதற்காக சில சைவ பொருட்கள் சேர்க்கப்படுகிறது என்று சொல்கிறாங்க. இவற்றையெல்லாம் சாப்பிடும் நாம் சைவம் என்று நம்மளை சொல்லிக்கொள்ள முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படி பார்த்தோம்னா சாதாரண சைவம், சுமாரான சைவம், தீவிர சைவம் என்றெல்லாம் வகைகள் கிடையாது. ஏதோ ஒரு குறிக்கோளோடு, ஏதோ ஒரு குறிப்பிட்ட கடவுளை நம்பிக்கொண்டு குறிப்பிடத்தக்க சித்தாந்தத்தின் மீது ஈடுபாட்டோடு நாம் இருக்கிறோம். அந்த சித்தாந்தம் நன்மையை அழிக்கிற மாதிரி ஒரு இடையூறு வந்தால், அந்த சித்தாந்தத்தை தடுக்கும் மாதிரி ஒரு இடையூறு வந்தால் நாம் அந்த சித்தாந்தத்தை பின்பற்ற தேவையில்லை. என் உடல் திடமாக இருக்க வேண்டும், செயல்பாடு தெளிவாக இருக்க வேண்டும், புலன்கள் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நான் சைவத்தை நடைமுறைப்படுத்த முடியும். அது வீர சைவமாக இருக்கட்டும், வீரமில்லாத சைவமாக இருக்கட்டும், எனக்கு அடிப்படை தேவை உடல், சரீரம். அதை ஆரோக்கியமாக அடைவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். அதை அடைவதற்கு உடல் முக்கியம். ஏதோ ஒன்றை அடைகிறோம் என்று நினைத்து கொண்டு உடலை அழிப்பது தவறு. ஆரோக்கியத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு எந்த மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆசையாக விரும்பி சாப்பிடக்கூடாதே தவிர மருந்தாக சாப்பிடுவதில் தவறே இல்லை. அதை சாப்பிட்டால்தான் அவரால் வீரசைவத்தை கடைபிடிக்க முடியும். அல்லாமல் செத்து போய்விட்டால் எப்படி வீரசைவத்தை காப்பாற்ற முடியும்? தர்மசாஸ்திரம் எதற்கு வந்திருக்கிறது? பகவானுக்காக சட்டத்திட்டம் இல்லை, நமக்காக தர்மசாஸ்திரத்துக்காக நாம் வாழவில்லை. நம்மை நல்ல முறையில் வாழ்விப்பதற்காகவே தர்மசாஸ்திரமும் கடவுளும் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது என்று சொல்கிற சாஸ்திரம் சின்ன குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளி, வயதானவர்கள் சாப்பிடலாம் என்று சேர்த்தே சொல்கிறது. அவர்களை வைத்துத்தானே அனுஷ்டானங்களை நிறைவேற்ற முடியும். அவர்களே இல்லாமல் போய்விட்டால் எப்படி அனுஷ்டானம் செய்வது? அவர்கள் இல்லாமல் போவதை தர்மசாஸ்திரம் ஒப்புக்கொள்ளாது. எண்ணெய் தேய்த்து குளிப்பது சிகிச்சையாக எடுத்துக்கொள்ளும் ஒருவர் அமாவாசையாக இருந்தாலும் எண்ணெய் தேய்த்து கொள்ளலாம். சரீரத்தை காப்பாற்றிக் கொள்ள எந்த மிருகத்திலிருந்தும் மருந்து வந்திருந்தாலும் குணமாகும் வரை அதை சாப்பிடுவதில் சாப்பிடுங்கள். அதுவும் சைவம்தான், நீங்கள் விரும்பி சாப்பிடாத வரை என்று மிக அருமையான ஒரு விளக்கம். அதனால் மருந்து சாப்பிட்றவங்க, ஈவன் சில ஸ்வீட்டுகள் சாப்பிட்றவங்க, கேக்கு சாப்பிட்றவங்க தங்களை தாங்களே நாங்கள் வீர சைவம்லாம் வீராவேசமாக பேசாமல் எது சைவம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.